வந்திருக்கக்கூடிய மருத்துவர்களாக இருக்கட்டும் சரி, அரசு துறை அதிகாரி, நான் நிறைய சொல்றது என்னன்னா, இந்த அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், இந்த மருத்துவர்கள் எல்லாருமே வந்து அஹ், இறைவனால் அனுப்பப்பட்ட ஆளுன்னு தான் நான் சொல்லுவேன்.
சார் அன்புவேல் சார், அப்புறம் டாக்டர் திருமதி கீதா மேடம், அப்புறம் ராம்கோ சிமெண்ட் பிஆர்ஓ திரு முருகேசன் சார், அப்புறம் ஆலமரம் விருதுகள் சிறப்பாக வந்திருக்கிறவங்க. காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். இனி அடுத்து வந்து காற்றையுமே நம்ம வந்து காசு கொடுத்து வாங்குற ஒரு சூழ்நிலைக்கு நிர்பந்தத்துக்கு ஆளாக போகிறோம். அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா இந்த மாதிரியான மரங்கள் நடும் விழா அதை நம்ம எடுத்து நடத்தணும். நிறைய இடங்கள்ல மரங்கள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாதான் நமக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ எல்லாம் நாங்கெல்லாம் வயசு கடந்து போயிட்டோம், நீங்க எல்லாம் இப்பதான் வளர்க்குறீங்க.
உடல் தானம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா உடல் தானம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த உடம்ப கெடுக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. எப்ப தெரியுமா கடைசியா டாக்டர் அஹ், கடவுளா தெரிவாங்க? எல்லாம் முடிஞ்சு முடியாத ஸ்டேஜ்ல தான், சார் எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க, நீங்க கடவுளா தெரிவிங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால இந்த உடம்ப கெடுக்கிறதுக்கோ இந்த உடம்ப பாழ்படுத்துறதுக்கோ நம்ம யாருக்குமே உரிமை கிடையாது. அதனால உடம்ப நல்லபடியா பேணி காத்து ஒரு எண்பது தொண்ணூறு வயசுல நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால் நல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே இந்த சமுதாயத்துக்கும் இந்த உலகத்துக்கும் நம்மளுடைய அர்ப்பணிப்பை நாம் செய்து எப்பயுமே இந்த ஆலமரத்துக்கு நம்ம துணையாக இருப்போம். இப்போ நம்ம வந்து அஹ், அஹ், ஆலமரம் அமைப்புக்கும் சரி.
உடல் தானம் பற்றி கொஞ்சம் உடல் தானத்தோட அவேர்னஸை புரிஞ்சுட்டு உடல் தானம் பண்ணீங்கன்னா நல்லது, ஓகேவா? அதுவும் இல்லாமல் சார் சொன்ன மாதிரி யானை இறந்தாலும் இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன், அது மாதிரி தான் மனுஷன் மனுஷன் வந்து வராங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு காலேஜுக்கு நூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வராங்கன்னா நூற்றம்பது பேர் அதை படிச்சுட்டு ஒரு டாக்டர் வெளியே போனால் எப்படி குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சு பேருக்காவது ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அப்போ அவங்க எந்த அளவுக்கு பயிற்சி எடுப்பாங்க? நீங்கள் உங்களோட உடலை தானம் கொடுக்கறதுனால ஒரு டாக்டர்.
பார்க்க முடியும். அவங்க அரையும் குறையுமா இந்த பற்றாக்குறை, உடல் பற்றாக்குறையினால அவங்களுக்கு வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேருக்கு ஒரு பாடின்னு சொன்னா அவங்கனால அந்த அளவுக்கு அதுல இருந்து அப்சர்வ் பண்ண முடியாது. அப்ப அப்சர்வ் பண்ண முடியாததுனால அவங்க அரையும் குறையுமா கத்துக்கிற மாதிரி ஆயிரும். அப்புறம் திருப்பி நம்ம தான் அவங்க கிட்ட வைத்தியத்துக்கு போகணும். அதனால உடல் கொஞ்சம் அதிகமா இருந்ததுன்னு சொன்னா அவங்களுக்கும் சொல்லித்தரதுக்கு ஈஸியா இருக்கும்னு மேடம் சொன்னாங்க. அது உண்மை. இந்த உடல் தானம்ங்கிற.